பட்டீஸ்வரம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு தேவையான பல்வேறு வகையான பொருட்களை ஐ.டி.பி.ஐ வங்கி வழங்கியது. kumbakonam அருகே பட்டீஸ்வரத்தில் அமைந்துள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த ஏராளமான நோயாளிகள் வந்து செல்கின்றனர். இவர்கள் மட்டுமின்றி கர்ப்பிணி தாய்மார்கள் பயன்பெறும் வகையில் தரமான நாற்காலிகள், டேபிள்கள் மற்றும் மருந்துகள் வைப்பதற்காக ஃப்ரிட்ஜ் மற்றும் ஏசி பெட்டிகள் உள்ளிட்ட சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மருத்துவ உபகரணங்களை சிஎஸ்ஆர் ஃபண்ட் எனப்படும் பெருநிறுவன சமூக பொறுப்பு நிதியின் கீழ் மருத்துவ உபகரணங்களையும் ஐ.டி.பி.ஐ வங்கி வழங்கியது. மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கிளை மேலாளர் சீனிவாசன், மேலாளர் நரேஷ் பாபு ஆகியோர் வழங்கினர். நிகழ்ச்சியில் ராஜ்யசபா உறுப்பினர் எஸ். கல்யாணசுந்தரம், மருத்துவமனை வட்டார அலுவலர் டாக்டர் பிரேமா உள்ளிட்ட மருத்துவர்களும் கலந்து கொண்டனர். இந்த விழாவில் மருத்துவமனையில் பணியாற்றும் செவிலியர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
பணிபுரியும் செவிலியர்கள், டாக்டர் அனைவர்களுக்கும் எங்களது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். இது ஒரு சின்ன இனிஷியேட்டிவ் தான், ஒரு சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ். இது ஒரு சின்ன ஸ்டார்ட் தான் எங்களுக்கு. வருஷம் வருஷம் இந்த மாதிரி நாங்கள் பண்ணணும். அதுக்கு உங்கள் சைட்லேருந்து சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். என்னதான் நாங்கள் இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் கொடுத்தாலும் எண்ட் யூஸ் வந்து பப்ளிக்கு தான் போய் சேரும். அந்த பப்ளிக்கு கம்ப்ளீட்டாக 100% போய் சேரணுன்றது தான் ஒவ்வொரு கார்பரேட்டோட ஆசையும். அதுதான் எங்களோட ஐடிபிஐயோட ஆசையும் அதுதான். இந்த கொடுக்கப்பட்ட 10 லட்சம் ரூபாய்.